ஓம் சுவாமியே சரணமையப்பா. அறம் காக்கும் நல்லவை காண்போம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியை நினைத்து நினைத்து உருகி பாடும் பாடல். கம்பங்குடி குளத்தூர் சுந்தரம் ஐயர் என்னும் தமிழரால் இயற்றப்பட்ட ஹரிஹராத்மஜ தேவாஷ்டக ஸ்லோகமாகிய ஹரிவராசன பாடல். இதை முழுமையாக மனப்பாடமாக பாட வேண்டாமா? இதன் ஒவ்வொரு வார்த்தைகளின் பொருள் தெரிந்து உணர்ந்து பாட வேண்டாமா? ஐயனுக்காக 10 நிமிடங்கள். நம் தேவன் ஐயன் ஐயப்பனே நமது ஆக்ஞா சக்கரத்தில் வந்து அமர காட்சி கொடுக்க, நம் உடல் முழுவதும் மெய் சிலிர்க்க மனப்பாடமாக ஹரிவராசன பாடலை பாடும் முயற்சிதான் இது. ஐயனுக்காக 10 நிமிடங்கள். 8 ஸ்லோகங்கள், 32 வரிகள், 64 வார்த்தைகள். தினம்தோறும் ஒரு வரி மட்டுமே. தினசரி 10 நிமிடங்கள் மட்டுமே. கார்த்திகை 1 முதல் 30 வரை 30 நாட்கள் பொருளுணர்ந்து மனப்பாடமாக பாடப்போகின்றோம். வாருங்கள், ஐயனுக்காக 10 நிமிடங்கள். சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஹரிகராத்மஜ தேவாஷ்டகம் என்று அழைக்கப்படக்கூடிய ஹரிவராசன பாடலை ஒரு நாள் ஒரு வரி வீதம் 10 நிமிடங்கள் செலவிட்டு முழுமையாக அர்த்தத்துடன் மனப்பாடம் செய்ய போகின்றோம். இந்த ஹரிவராத்மஜ தேவாஷ்டகம் அதனுடைய அர்த்தம் பல அன்பர்கள் அவர்களுடைய புரிந்து கொள்ளுதல் தன்மை மற்றும் அவர்களுடைய பாவத்தினுடைய அடிப்படையில அர்த்தங்கள் கூறியிருக்கின்றார்கள், அதற்கு வியாக்கியானங்கள் கூறியிருக்கின்றார்கள். அடியேன் பின்பற்றுவது கேரளாவில் பிரசித்தி பெற்ற பூஜ்ய சுவாமி சிதானந்தபுரி மகராஜ் அவர்களுடைய வியாக்கியானத்தையும் அதனுடன் சேர்த்து சுவாமி ஐயப்பனை தொட்டு பூஜை செய்த தந்திரியாக இருந்த உயர்திரு வாசுதேவன்ஜி அவர்களுடைய வியாக்கியானத்தினுடைய அடிப்படையிலும் அதனுடைய அர்த்தம் கூற இருக்கின்றேன். 30 நாட்கள் பயிற்சி முடியும் போது நாம் மனப்பாடமாக ஐயப்ப சுவாமியை நினைத்து உருகி அர்த்தத்துடன் உணர்ந்து பாட முடியும். அதற்குண்டான பயிற்சி தான் இது. இன்றைக்கு கார்த்திகை 14 14வது நாள் பயிற்சி. ஹரிகராத்மஜ தேவாஷ்டகத்தில் இருக்கக்கூடிய 4வது ஸ்லோகத்தினுடைய மூன்றாவது வரியை நாம இன்னைக்கு பயிற்சி பண்ண போறோம். மூன்றாவது வரி குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம். குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம். குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம். இதுல அந்த முதல் வார்த்தை குரு கிருபாகரம், குரு கிருபாகரம். இதை நம்ம இப்ப பயிற்சி பண்ணலாம். மனப்பாடம். குரு கிருபாகரம், குரு கிருபாகரம், குரு கிருபாகரம். நான் இப்ப ரெண்டு வாட்டி சொல்றேன், நம்ம 10 வாட்டி சேர்ந்து சொல்லிக்கலாம். குரு கிருபாகரம், குரு கிருபாகரம் சேர்ந்து சொல்லுவோம் 10 வாட்டி. குரு கிருபாகரம், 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 குரு கிருபாகரம். அடுத்த வார்த்தை கீர்த்தன பிரியம். கீர்த்தன பிரியம், கீர்த்தன பிரியம். ஏற்கனவே நம்ம மூணாவது ஸ்லோகத்திலையும் நம்ம அந்த மூணாவது வரியிலையும் அந்த கீர்த்தன பிரியம் வருது இல்லைங்களா? இருந்தாலும் நம்ம ஒரு வாட்டி பயிற்சி பண்ணுவோம். ரெண்டு வாட்டி நான் சொல்றேன், அப்புறம் 10 வாட்டி சேர்ந்து சொல்லுவோம். கீர்த்தன பிரியம், கீர்த்தன பிரியம் 10 வாட்டி சொல்லாங்களா? கீர்த்தன பிரியம், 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 கீர்த்தன பிரியம். குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம். இந்த முழு வரி குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம். இதை இப்ப நான் ரெண்டு வாட்டி சொல்றேன், சேர்ந்து 10 வாட்டி சொல்லிக்கலாம். குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம், குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம். 10 வாட்டி சேர்ந்து சொல்லலாம். ஆரம்பிப்போம். குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம், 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 குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம். மனப்பாடம் இருக்குன்னு நம்புறேன். இப்போ இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்துக்கலாம். முதல் வார்த்தை என்ன? குரு கிருபாகரம். இது எப்படி பிரிச்சுக்கலாம்? குரு கூட்டல் கிருபை கூட்டல் ஆகரம் அப்படின்னு பிரிச்சுக்கலாம். குரு அப்படின்னா நமக்கு ஏற்கனவே தெரியும் இல்லையா? குரு ஆசான் அப்படிங்கிறது அர்த்தம். கிருபை, கிருபைனா கருணை, அன்பு, அதெல்லாம் தான் கிருபை அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆகரம் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் உற்பத்தி மையம். எங்க உற்பத்தி ஆகுறதோ அந்த இடத்து தான் ஆகரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். திவாகரன்ற பேரெல்லாம் இருக்கு இல்லையா? அது பாத்தீங்கன்னா தீப ஆகரன் தான் வரும், தீபாகரன். அதை நம்ம பேச்சு வழக்குல திவாகரன், திவாகர் அப்படிங்கிறதெல்லாம் வைக்க ஆரம்பிச்சோம். திவாகரன் அப்படின்னா தீப கூட்டல் ஆகரன், அதாவது தீபம் ஒளி உற்பத்தி ஆகக்கூடிய இடம் எது? சூரியன். அதான் திவாகரன் சூரியனை குறிக்கக்கூடிய சொல் திவாகரன். அதான் ஆகரம் அப்படின்னா உற்பத்தி மையம். அப்ப இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? குரு கிருபாகரம் அப்படின்னா குரு அன்பினுடைய, குரு கருணையினுடைய உற்பத்தி மையமே அப்படிங்கிறது அர்த்தம். குரு அன்பின் உற்பத்தி மையமே, இல்ல குரு அன்பு உற்பத்தி ஆகக்கூடிய இடமே அப்படின்னு வச்சுக்கலாம். ஆச்சுங்களா? கீர்த்தன பிரியம் அடுத்த வார்த்தை. கீர்த்தனை கூட்டல் பிரியம், நம்ம அன்னைக்கே பார்த்துட்டோம் இல்லையா? கீர்த்தனைனா பாடல்கள், பிரியம்னா விரும்புவார், பாடல்களை விரும்புபவரே விரும்புபவரே அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம் அப்படின்னாக்கா குரு அன்பின் உற்பத்தி ஸ்தானமே இல்ல உற்பத்தி மையமே பாடல்களை விரும்பக்கூடியவரே அப்படிங்கிறது தான் அதனுடைய வரியினுடைய அர்த்தம். இப்ப நம்ம கண்ணை மூடிட்டு இந்த ஒரு வார்த்தையை 3 வாட்டி நம்ம பாடிக்கலாம். குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம், குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம், குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம். இப்ப இந்த வார்த்தையை இந்த வரியை பத்மாவதி ராகத்துல நம்ம 5 வாட்டி கேட்டுக்கலாம்.
குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம், குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம், குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம், குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம், குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம்.
அடுத்த வரியா இருக்கக்கூடிய ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே, இந்த வரி இருக்கிற நமக்கு மனப்பாடமா இருக்கும். அதனால நாம வந்து இந்த ஸ்லோகம் முழுக்க, அதாவது 4வது ஸ்லோகம் முழுக்க நாம இப்போ சொல்லிக்கலாம். கண்ணை மூடிட்டு 3 வாட்டி சொல்லிக்கலாம். 4வது ஸ்லோகம் என்ன? துரகவாகனம் சுந்தரானனம் வரகதாயுதம் வேதவர்ணிதம் குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. கண்ணை மூடிட்டு நம்ம 3 வாட்டி சொல்லிக்கலாம். ஆரம்பிக்கலாங்களா? துரகவாகனம் சுந்தரானனம் வரகதாயுதம் வேதவர்ணிதம் குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. துரகவாகனம் சுந்தரானனம் வரகதாயுதம் வேதவர்ணிதம் குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. துரகவாகனம் சுந்தரானனம் வரகதாயுதம் வேதவர்ணிதம் குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. துரகவாகனம் சுந்தரானனம் வரகதாயுதம் வேதவர்ணிதம் குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. துரகவாகனம் சுந்தரானனம் வரகதாயுதம் வேதவர்ணிதம் குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. இப்போது நமக்கு இந்த வரியும் அதனுடைய அர்த்தமும் ராகமும் மனப்பாடம் ஆகியிருக்கும்னு நம்புறேன். அடுத்த வரி நாளைய பயிற்சி வகுப்புல நம்ம பார்க்க முடியும். இத பத்தின சந்தேகங்கள், ஆலோசனைகள், வாழ்த்துகள் ஏதாவது இருந்துச்சுன்னாக்கா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சா நல்லது. சுவாமியே சரணமையப்பா.